படத்துல இருந்து 3 சாங்ஸ் பார்த்துருந்தோம். 3 சாங்ஸுமே ரொம்ப அழகா இருந்தது. ரொம்ப அழகா இசையமைச்சிருக்கக்கூடிய வள்ளுவன் படத்தின் இசையமைப்பாளர் அஷ்வத் அவர்களை பேச அழைக்கிறோம்.
மேடையில் இருக்கிற ஃபிலிமில் இருக்கிற ரொம்ப சீனியர் டெக்னீஷியன்ஸ், அப்புறம் இந்த படத்தில் நடிச்சிருக்கிறவங்க, படத்தோட டெக்னீஷியன்ஸ் எல்லாருக்கும், வந்திருக்கிற ப்ரெஸ் எல்லாருக்கும் என்னோட வணக்கம். இது ஆடியோ லான்ச் அப்படின்றதுனால நான் கொஞ்சம் ஃபியூ மினிட்ஸ் எடுத்துக்கிறேன், ஏன்னா இன்னும் நிறைய பேர் பேசணும். இந்த படத்தோட ஆப்பர்ச்சுனிட்டி எனக்கு கிடச்சது வந்து இந்த ஹீரோனால. அவர் தான் என்னை ரெஃபர் பண்ணார். So thank you sir. First அவர் என்னை ரேண்டமாக கால் பண்ணி என்னோட முந்தின படங்கள் பார்த்துட்டு ரெஃபர் பண்ணார். அதுக்கப்புறம் டைரக்டர் ப்ரொடியூசரை மீட் பண்ணும்பொழுது டைரக்டர் வந்து கம்ப்ளீட்டாக ஃப்ரீடம் கொடுக்குறேங்க, இந்த படத்துக்கு என்ன வேணுமோ அதை நீங்கள் பண்ணுங்க அப்படின்னாரு. ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir. Shankar Sarathi sir, thank you. அப்புறம் ஷைலு சார், ஒரு ப்ரொடியூசராக அவர் சொன்ன மாதிரி தமிழ் சினிமாவை வாழ வைக்க வந்திருக்கேன் அப்படின்லாம் சொன்னார். அந்த மாதிரி அவர் நிஜமாவே நிறைய படங்கள் பண்ணணுன்ற ஒரு மூட்டிவோடு வந்திருக்காரு. ஸோ அப்படி வரும்பொழுது நிறைய புதியவர்களுக்கு வாய்ப்பு கொடுங்க, மியூசிக்கு பொறுத்த வரைக்கும் நிறைய பேருக்கு சான்ஸ் கொடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். அதில் ஒருத்தர் அவர் ரெஃபர் பண்ணார், டாக்டர் மேரி சுரேஷ் அப்படின்னு சொல்லிட்டு. அவங்க திருவாரூரில் வந்து ஒரு ஸ்கூல் பிரின்ஸிபலாக இருக்காங்க, வந்திருக்காங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் நீங்கள் நல்லாயிருக்கும். அவங்கள வந்து அவர் ரெஃபர் பண்ணார். நான் சொந்தக்காரர் யாரோ இருப்பாங்கன்னு நினச்சேன். கடைசியில் பார்த்தா ஒரு ரேண்டமாக ஃபேஸ்புக்கில் அவங்க எழுதி அவங்களோட தமிழோட எழுத்துக்கள் எல்லாம் பார்த்து அவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார் ஷைலு சார். அந்த மாதிரி நிறைய பேரை வந்து இதில் வாய்ப்பு கொடுங்க, யங்ஸ்டர்ஸுக்கு வாய்ப்பு கொடுங்க, நல்லா திறமையானவங்களுக்கு வாய்ப்பு கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஸோ அதுக்கு ரொம்ப thanks sir, Shailu sir. நான் நிறைய பேரை இந்த படத்தில் இன்ட்ரடியூஸ் பண்ண முடிஞ்சது சினிமாவில். ஸ்வஸ்திகான்னு ஒருத்தங்க பாடியிருக்காங்க, சங்கவின்னு ஒரு கவிஞர் எழுதியிருக்காங்க, இது டாக்டர் மேரி சுரேஷ் எழுதியிருக்காங்க, மெட்ராஸ் மீரான் அப்படின்னு ஒருத்தர் கானா பாட்டு எழுதியிருக்காரு, அப்புறம் அந்தோனி தாசன் அவர்கள் ஒரு பாட்டு பாடியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல ரெனோன்டு ஆர்டிஸ்ட் ப்ளஸ் ஒரு அப்கமிங் டெக்னீஷியன்ஸ் எல்லாருமே இந்த படத்தில் ஒரு பார்ட்டாக இருக்காங்க. அதுக்கு ஷைலு சாருக்கு ரொம்ப thanks. So மற்றபடி 3 சாங்கு ட்ரெய்லர் எல்லாம் பார்த்துருப்பீங்க. ஸோ படம் பாடல்கள் எல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.